NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2025 கார்த்திகை மாதம் 13ஆம் தேதி நவம்பர் 28ஆம் தேதி பாருங்க, சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். இது திருக்கணித முறைப்படி வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது நடக்குது. இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படின்னு பார்த்தோம்னா அவர் பார்த்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி மீனம் ராசியில வக்ரவம் ஆயிருந்தாரு. இப்ப வக்ரவ நிவர்த்தி ஆகிறார். இந்த சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி ஆகிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பலன்கள் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தொழில்காரகர், ஜீவனக்காரகர். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பொதுஜன தொடர்புகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, மதிப்பு மரியாதை, அதே போல் உழைப்பு சார்ந்த விஷயங்கள், இயந்திர தொழிற்சாலைகள், தொழிலாளர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சனி பகவான் தான் காரகராக வர்றார். அப்படிப்பட்ட காரகர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை கொடுப்பார். சனி பகவானை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நீதிமான், நேர்மையானவர், உண்மையானவர். அவர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு விதமான அனுபவங்களை கொடுக்கறதுல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கார். இவரோட அனுபவங்கள் தான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்து கொண்டு போகிறதுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் அமையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட சனி பகவான் அப்படிங்கிறவர் வருகின்ற நவம்பர் 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். கும்பம் ராசி காலச்சக்கரத்தின் 11வது ராசியாக இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த சனி பகவானின் வக்ரவ நிவர்த்தி காலம் எப்படி இருக்க போகுது, இந்த வக்ரவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்க ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் முடியவே இல்லை, தொடர்ந்து போய்கிட்டு தான் இருக்குது. அப்போ கூடுதல் கவனம் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த வக்ரவ காலத்தில் பார்த்தீங்கன்னா கூடுதல் கவனமாகவும் இருந்திருக்கணும். ஏன்னா இருந்தீங்கன்னா தான் உங்களுடைய வேலை, தொழில், வருமானம், அதே நேரத்தில் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சமாளிக்கிறது அப்படிங்கிறது இயல்பாக இருந்திருக்கும். அப்போ குடும்ப பிரச்சனைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு நீங்கள் பேசினாலே பிரச்சனை அப்படிங்கிறது மாதிரி இருந்திருக்கும். இதெல்லாம் வந்து சரி செய்யக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஏன்னு கேளுங்க, இந்த ஏழரை சனி காலம் பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் பல்வேறு விதமான அனுபவங்களை கொடுக்குறார். வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நெருக்கடி, ப்ரெஷர், ஆமாம், தேவையில்லாத மனஸ்தாபங்கள், கூட வேலை பார்க்குறவங்களோட தொந்தரவுகள் அப்படின்னு பல்வேறு விஷயங்களை சந்திக்கிறது மாதிரி இருக்கும். அடுத்து குடும்பத்தில் கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் ஃபினான்ஷியலாக பல்வேறு விஷயங்களை முடிந்து போன விஷயங்கள்லாம் பேசி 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 ஒரு சங்கடங்களையும் மனஸ்தாபங்களையும் அடிக்கடி உருவாக்கிக்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழ்நிலையை அந்த சனியோட வக்ரவ காலம் கொடுக்குது. இந்த வக்ரவ நிவர்த்திக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, வக்ரவ நிவர்த்தி தான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் அப்படிங்கிறவர் சனி பகவானாக இருக்கிறார். இந்த சனி பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ தனம், குடும்பம், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். அதே நேரத்தில் அவர் வக்ரவ நிவர்த்தி ஆகிட்டதுனால கொஞ்சம் நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களோட வாழ்க்கையில் நடக்க போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தின் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துக்காக வேலை, தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த நிவர்த்தி சனியோட பகவானின் வக்ரவ நிவர்த்தி உங்களுக்கு கொடுக்குது. சனி அப்படியே பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா பார்வை பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அவர் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்தை பார்க்குறார். தேவையில்லாத வம்பு, வழக்கு, அவமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இனி உங்கள் வாழ்க்கையில் வராத ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படுது. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறார். லாபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் லாபம், வேலை லாபம், ப்ரமோஷன், கௌரவம், அந்தஸ்து, புகழ் சார்ந்த விஷயங்களுக்கு அவர் முக்கிய காரகராக வர்றார். அப்போ இது சார்ந்த முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக உறுதியாக ஏற்பட போகுது. அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உண்டு. அடுத்து உங்களுடைய ராசிக்கு அவர் பார்த்தீங்கன்னாக்க 3ஆம் இடத்தையும் பார்க்குறார். எடுக்கிற முயற்சிகள்லாம் இனி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமாம், துணிஞ்சு முடிவெடுங்க, முயற்சி எடுங்க, வெற்றி பெறலாம். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குது, ஜாதகத்தில் என்ன நிலை இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு செய்யுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இனி சனி பகவானின் வக்ரவ நிவர்த்தி காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பொன்னான காலமாக மாறப்போகுது. அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். ராசியிலே இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு பல்வேறு வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டு இருப்பார். இப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னா அதற்காக உங்களுக்கு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும், வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும், உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் பல்வேறு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் அவர் கொடுக்க போகிறார். சனி கொடுக்கறதை யாராலும் தடுக்க முடியாது. வாய்ப்புகள் உங்களுக்கு எக்கச்சக்கமாக வரப்போகுது. நன்றி, வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் அப்படிங்கிறவர் எப்படிப்பட்ட விசேஷமான பலன்களை வக்ர நிவர்த்தி காலத்தில் கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நம்ம பார்த்தோம். இந்த கோச்சார நிலையில் உள்ள கிரகங்களுக்கு ஏற்றாற் போல் நம்ம பார்த்தோம். ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி பகவான் எந்த இடத்துல ஸ்தான பலம் பெற்றிருக்கிறார், லக்கணத்திலே இருக்கிறாரா இல்லை ராசியில் இருக்கிறாரா, நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திர பலம் பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதை பொறுத்து அவருடைய தசாபுத்தி காலங்கள் எப்போ நடக்குது, திசை எப்போ நடக்குது, புத்தி எப்போ நடக்குது, அது என்னென்ன விதமான மாற்றங்களை உருவாக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக உங்களுடைய ஜாதகம் தொடர்பான உங்கள் ஜாதகத்தை பற்றிய பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். அப்படி பார்க்கையில் உங்களுடைய மொத்த ஜாதகத்தையும் நீங்கள் ஒரு முழுமையாக பார்த்து எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் எல்லா விதமான பர்சனல் கன்சல்ட், வேலை, தொழில், வருமானம், கடன் பிரச்சனை, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளின் கல்வி நிலை சார்ந்த விஷயங்கள்னு அனைத்து விஷயங்களையும் நீங்கள் பர்சனல் கன்சல்டேஷனாக உங்களுடைய ஜாதகத்தின் மூலமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.